வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க வலியுறுத்தி மாங்காட்டில் இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு எஸ் எஸ் கோவில் தெருவில் குன்றத்தூர் ஒன்றியம் இந்து முன்னணி சார்பில் வங்கதேசத்தில் சிறுபான்மை மக்களான இந்துக்களை மாணவர்கள் போராட்டம் என்ற பெயரில் படுகொலை செய்வதை கண்டித்தும், அகதிகளாக வருகின்ற வங்கதேச இந்துக்களை பாரதத்தில் குடியேற அனுமதிக்க வேண்டி மத்திய அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட இந்து முன்னணி துணைத் தலைவர் கிருபாகரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இந்து ஆட்டோ முன்னணி மாநில செயலாளர் சத்தியமூர்த்தி, முன்னாள் பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ஆர் வி மலையம் சம்பத் ஆகியோர் கண்டன உரை ஆற்றினார். வங்கதேசத்தில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்களான இந்துக்களை கொடூரமாக கொலை செய்கின்ற சமூக விரோதிகளை கண்டித்தும், அங்குள்ள இந்து கோயில்கள் அதில் உள்ள சிலைகள் உடைக்கப்படுவதை கண்டித்தும், வங்கதேசத்திலிருந்து அகதிகளாக பாரத தேசத்திற்கு வருகின்ற இந்துக்களுக்கு அடைக்கலம் தர வேண்டி முழக்கங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்து முன்னணியின் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். முன்னதாக மாங்காடு பேருந்து நிறுத்தம் அம்பேத்கர் சிலை அருகில் நடைபெற இருந்த இந்து முன்னணியின் ஆர்ப்பாட்டத்தை மாங்காடு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து இந்த இடத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படும், பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள், இங்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி பெறவில்லை என கூறி ஆர்ப்பாட்டம் நடைபெற அனுமதிக்கவில்லை. இதனால் இந்து முன்னணியினருக்கும் காவல்துறைக்கும் இடையே சிறு வாக்குவாதம் ஏற்பட்ட பின்பு இந்து முன்னணியினர் அங்கிருந்து கலைந்து சென்று மாங்காடு எஸ் எஸ் கோவில் தெருவில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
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 ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம்.
இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம்.
வங்கதேச இந்துக்களை,
வங்கதேச இந்துக்களை,
வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க கோரி ஆர்ப்பாட்டம்.
வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க கோரி ஆர்ப்பாட்டம்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
இந்துக்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லை,
இந்துக்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லை,
இந்துக்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லை.
இந்துக்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லை.
மாணவர் போராட்டம் என்ற பெயரில்,
மாணவர் போராட்டம் என்ற பெயரில்,
மாணவர் போராட்டம் என்ற பெயரில்
மாணவர் போராட்டம் என்ற பெயரில்
மதவெறி ஆட்டம் நடக்குது,
மதவெறி ஆட்டம் நடக்குது,
மதவெறி ஆட்டம் நடக்குது.
மதவெறி ஆட்டம் நடக்குது.
சிறுபான்மை இந்து சமுதாயம்,
சிறுபான்மை இந்து சமுதாயம்,
சிறுபான்மை இந்து சமுதாயம் நாதியற்று கிடக்குது,
சிறுபான்மை இந்து சமுதாயம் நாதியற்று கிடக்குது,
கேட்பாரற்று கிடக்குது.
கேட்பாரற்று கிடக்குது.
இந்துக்கள் உடைமைகள், இந்துக்கள் உடைமைகள் நொறுக்கப்படுது, நொறுக்கப்படுது.
இந்துக்கள் உடைமைகள், இந்துக்கள் உடைமைகள் நொறுக்கப்படுது, நொறுக்கப்படுது.
இந்து மத கோவில்கள், இந்து மத கோவில்கள் இடிக்கப்படுது, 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 இடிக்கப்படுது.
இந்து மத கோயில்கள், இந்து மத கோயில்கள் இடிக்கப்படுது, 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 இடிக்கப்படுது.
புனித நூலா பகவத்கீதை,
புனித நூலா பகவத்கீதை,
புனித நூலா பகவத்கீதை
புனித நூலா பகவத்கீதை
எரிக்கப்படுது, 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 எரிக்கப்படுது.
எரிக்கப்படுது, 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 எரிக்கப்படுது.
பாலஸ்தீனம் பாதிக்கப்பட்டால், பாலஸ்தீனம் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுக்கும் கூட்டமே, குரல் கொடுக்கும் கூட்டமே.
பாலஸ்தீனம் பாதிக்கப்பட்டால், பாலஸ்தீனம் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுக்கும் கூட்டமே, குரல் கொடுக்கும் கூட்டமே.
இந்து மக்கள் தாக்கப்பட்டால், இந்து மக்கள் தாக்கப்பட்டால் எடுக்குது இங்கே ஓட்டமே, எடுக்குது இங்கே ஓட்டமே.
இந்து மக்கள் தாக்கப்பட்டால், இந்து மக்கள் தாக்கப்பட்டால் எடுக்குது இங்கே ஓட்டமே, எடுக்குது இங்கே ஓட்டமே.
வங்கதேச கலவரத்தை, வங்கதேச கலவரத்தை தூண்டி விடுது, தூண்டி விடுது.
வங்கதேச கலவரத்தை, வங்கதேச கலவரத்தை தூண்டி விடுது, தூண்டி விடுது.
சீனாக்காரன் தூண்டி விடுகிறான்.
சீனாக்காரன் தூண்டி விடுகிறான்.
வங்கதேச கலவரத்தை தூண்டி விடுகிறான், தூண்டி விடுகிறான்.
வங்கதேச கலவரத்தை தூண்டி விடுகிறான், தூண்டி விடுகிறான்.
சீனாக்காரன் தூண்டி விடுகிறான்.
சீனாக்காரன் தூண்டி விடுகிறான்.
நம் நாட்டில் இருக்கும் கம்யூனிஸ்டுகளே,
நம் நாட்டில் இருக்கும் கம்யூனிஸ்டுகளை
வேடிக்கை பார்க்காதீர், வேடிக்கை பார்க்காதீர்.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பங்களாதேஷில் இந்துக்கள் தாக்கப்படுவதை
பங்களாதேசம் இந்துக்கள் தாக்கப்படுவதை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பாரத பங்களாதேஷின் உறவு பாலம்,
பாரத
பாரத பங்களாதேஷின் உறவு பாலம்
பாரத பங்களாதேசில் உறவு பாலம்
உடைக்குது, உடைக்குது.
உடைக்குது.
I S பயங்கரவாதம் உடைக்குது.
I S பயங்கரவாதம் உடைக்குது.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
வங்கதேச இந்துக்களுக்கு
வங்கதேச இந்துக்களுக்கு
நியாயம் வேண்டும், நீதி வேண்டும்.
நியாயம் வேண்டும், நீதி வேண்டும்.
வங்கதேச கலவரத்தை,
வங்கதேச கலவரத்தை,
வங்கதேச கலவரத்தை
வங்கதேச கலவரத்தை
பயன்படுத்தி பயன்படுத்தி
பயன்படுத்தி பயன்படுத்தி
நம் நாட்டில் கலவரம் செய்ய,
நம் நாட்டில் கலவரம் செய்ய,
நம் நாட்டில் கலவரம் செய்ய
நம் நாட்டில் கலவரம் செய்ய
ஒரு கூட்டம் தவிக்குது,
ஒரு கூட்டம் தவிக்குது,
ஒரு கூட்டம் தவிக்குது.
ஒரு கூட்டம் தவிக்குது.
போலி மதச்சார்பின்மை என்ற பெயரில்,
போலி மதச்சார்பு என்ற பெயரில்,
போலி மதச்சார்பின்மை என்ற பெயரில்
போலி மதச்சார்பு என்ற பெயரில்
நாடகங்கள் நடக்குது.
நாடகங்கள் நடக்குது.
தெரியா தெரியுதா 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 குடியுரிமை சட்டத்தில் குடியுரிமை சட்டத்தின் அருமை இப்போ புரியுதா புரியுதா புரியுதா?
தெரியுதா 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 தெரியுதா? குடியுரிமை சட்டத்தின் குடியுரிமை சட்டத்தின் அருமை இப்ப புரியுதா? புரியுதா புரியுதா?
வங்கதேச இந்துக்களின் வங்கதேச இந்துக்களின் அகதி நிலைமை புரியுதா?
வங்கதேச இந்துக்களின் வங்கதேச இந்துக்களின் அகதி நிலைமை புரியுதா?
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
வங்கதேச இந்துக்களுக்கு
வங்கதேச இந்துக்களுக்கு
வங்கதேச இந்துக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
வங்கதேச இந்துக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
மத்திய அரசு, மத்திய அரசு,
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 அகதியை வரும் இந்துக்களை அகதியாய் வரும் இந்துக்களை அனுமதி, அனுமதி, பாரத தேசத்தில் அனுமதி, அனுமதியோ அனுமதியோ,
அகதிகளாய் வரும் இந்துக்களை அகதியாய் வரும் இந்துக்களை அனுமதி, அனுமதி. பாரத தேசத்தில் அனுமதி. அனுமதியோ அனுமதியோ,
பயங்கரவாதத்தை அனுமதியோ,
பயங்கரவாதத்தில் அனுமதியோ,
பயங்கரவாதத்தை அனுமதியோ, I S பயங்கரவாதத்தை அனுமதியோ.
பயங்கரவாதத்தில் அனுமதியோ, I S பயங்கரவாதத்தில் அனுமதியோ.
வந்தே மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு, இந்துக்களை பாதுகாக்க,
இந்துக்களை பாதுகாக்க, இந்துக்களை பாதுகாக்க, சிறுபான்மை மக்களை பாதுகாக்க
இந்துக்களை பாதுகாக்க, சிறுபான்மை இந்து மக்களை பாதுகாக்க
நடவடிக்கை நடவடிக்கை, குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும்.
உலகத்தின் எந்த மூலையிலும் இந்துக்கள் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும்.
உலகத்தில் எந்த மூலையிலும் இந்துக்கள் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும்.
இந்து முன்னணி குரல் கொடுக்கும், இந்து முன்னணி குரல் கொடுக்கும்.
இந்து முன்னணி குரல் கொடுக்கும், இந்து முன்னணி குரல் கொடுக்கும்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
வங்கதேச இந்துக்களை, வங்கதேச இந்துக்களை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
வங்கதேச இந்துக்களை வங்கதேச இந்துக்களை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மத வெறிக்கு முடிவு கட்டி, மத வெறிக்கு முடிவு கட்டி சாம்ராஜ்யம் அமைத்திடுவோம்.
மத வெறிக்கு முடிவு கட்டி, மத வெறிக்கு முடிவு கட்டி சாம்ராஜ்யம் அமைத்திடுவோம்.
அகண்ட ஹிந்து சாம்ராஜ்யம் அமைத்திடுவோம்.
அகண்ட இந்து சாம்ராஜ்யம் அமைத்திடுவோம்.
அகண்ட ஹிந்து சாம்ராஜ்யம் அமைத்திடுவோம்.
அகண்ட இந்து சாம்ராஜ்யம் அமைத்திடுவோம்.
அன்பு சகோதரர்களே.